இது புதுசா இருக்குண்ணே, இது புதுசா இருக்கு. இந்த மாதிரி சம்பவங்கள் நாங்க பார்த்ததே கிடையாது. முக்கியமா அந்த சீசன்ல ஐயோ எங்களுக்கு எவ்வளவு புது புது சம்பவங்கள் நீங்க காட்டுறீங்க. ஆனா இதுக்கு முன்னாடி சீசன்ல ஒரு ஹோஸ்ட் வீட்டுக்குள்ள இருக்க ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ஸ் வந்து பயங்கரமா அடிச்சு கதற விட்டு பார்த்திருப்போம். ஆனா முதல் முறையா ஒரு போட்டியாளர், அதாவது ஒரு கண்டஸ்டன்ஸ் வந்து ஒரு ஹோஸ்ட கதற விட்டு அவரு தனக்கான ஹோஸ்டிங்க முடிச்சுட்டு போன பிறகு கூட இவர் வீட்டுக்குள்ள பண்ற சம்பவத்தை பார்த்து அங்க இருந்து அடிச்சு பிறண்டு ஓடி வந்து ஹோஸ்ட், டேய் என்னப்பா பேசிட்டு இருக்க நீ, எப்பா நீ என்னப்பா என்ன கோத்து விட்டுட்டு இருக்கியா, நான் அப்படி சொல்லப்பா இப்படி சொல்லப்பான்னு சொல்லிட்டு ஒரு ஹோஸ்ட கதற விட்ட ஒரே ஒரு நபர் எனக்கு தெரிஞ்ச அருண் பிரசாத் மட்டும்தான். ஆனா இந்த இடத்துல அருண் பிரசாத்துக்கு ஒண்ணு சொல்லி ஆகணும். நோ, நீ நேத்து ஒண்ணு சொன்ன தெரியுமா எபிசோட் லாஸ்ட்ல, நான் பேசாம கிளம்பிடலான்னு இருக்கேன், எனக்கு போதும் அவ்வளவுதான், என்னால முடியலன்னு சொன்ன தெரியுமா, தயவு செய்து கிளம்பிருந்தேன், அதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா உன்னோட மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நீ ஒரு பேட்டர்ன்ல ஒரு கேம் ட்ரை பண்றீங்க, அப்படியே உங்களுக்கான ஒரு பேட்டர்னை செட் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஆப்போசிட் பண்ண ட்ரை பண்றீங்க. ஓகே, அதை நாங்க ஏத்துக்கிறோம். ஏன்னா அது ஒரு வகையான பேட்டர்ன் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஆப்போசிட் பண்ணி அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களை அட்டாக் பண்ணி அது ஒரு கண்டென்ட்டா மாறும். ஆனா முதன் முறையா ஒரு ஹோஸ்டே ஆப்போசிட் பண்ணி ஒரு ஹோஸ்ட் என்ன பேசினாலுமே அதுக்கு ஆப்போசிட் ஒரு கருத்தை வச்சு நான் இப்படிதான் பேசினேன், நீங்க தான் ட்விஸ்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறீங்க தெரியுமா? இது புதுசா இருக்குண்ணே, இது ரொம்ப புதுசா இருக்கு. நீங்க இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா இது ஆக்சுவலா இது எங்க போய் முடியும்னு தெரியல. ஏன்னா இந்த டாபிக் ரொம்ப சென்சிபிளா இருக்கு, வெளியே உங்களை பத்தி பெருசா பேசவும் இல்ல. ஏன்னா பேசினாலே எங்க இருந்தா யாராச்சும் கிளம்பி வந்துட்டு பிளா பிளா பிளான்னு ஏதாவது சம்திங் சொல்லிட்டு இருக்காங்க. சோ தயவு செய்து அருண் பிரசாத் அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டை விட்டு நீங்களே வாக் அவுட் ஆகுறது ரொம்ப பெஸ்ட் நான் நினைக்கிறேன். இப்ப நேத்துக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் சேதனை கேட்டது ஒண்ணுமே இல்லப்பா, ரொம்ப சிம்பிளான டாபிக். சேதனை கேட்ட டாபிக் என்ன? வீட்டுக்குள்ள லேபர்னு சொன்ன பாயிண்ட் உங்களுக்கு ஏன் கஷ்டமா இருந்துச்சு, அது ஏன் வீட்டுக்குள்ள நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க, இந்த வீட்டுக்குள்ள ஏன் அந்த விஷயங்களை எடுத்து பேசக்கூடாது, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைனா சேதனை கேட்கிறாரு, கரெக்ட் தானே? ஏன்னா அதுதான் அருண் பிரசாத்துக்கு அங்க பிரச்சனையா இருந்து அவர் தான் அந்த வேர்டை யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இந்த வீட்டுக்கு வார்த்தைகள் வரக்கூடாதுன்னு சொன்னார். ஓகேவா? அப்படி சேதனை கேட்கும் போது இவருக்கு தோணுன விஷயங்கள் என்ன சொல்லணும், சார் இந்த வீட்டுக்கு ஆமா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன், ஏன்னா இந்த வீட்டுக்கு அந்த மாதிரி பிரிச்சு பாக்குறாங்க, பிரிச்சு பாக்குற நல்லா இல்ல சார், அதனால நான் சொன்னேன்னு சொன்னா பரவாயில்ல. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா எப்பவும் போல வீட்டுக்குள்ள பேசுவார்ல அதே மாதிரி சுத்தி சுத்தி பேசுறாங்க வரல, இப்படி யோசிச்சேன் அப்படி பேசுறேன், இது என்னோட வீடு நினைச்சேன், இது அம்மான்னு யோசிச்சேன் அப்பான்னு யோசிச்சேன், ஒரு வீட்டுல அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் இப்படி கூட யோசிச்சேன்னு சொல்லிட்டு என்ன இல்லாம பேசிக்கிட்டே இருக்காரு. இவர் எப்பவுமே இதான் ப்ரோ பண்றாரு. 24 அவர்கிட்ட ஏதாவது ஒரு டாபிக் கேட்டாலே அந்த டாபிக்கை பேசவே மாட்டேங்கிறார். அந்த டாபிக்கை தாண்டி அந்த டாபிக்கை இந்த டாபிக் கூட கனெக்ட் பண்ணா அந்த டாபிக் நம்மளால பேசவே முடியாதோ அந்த டாபிக் கூட கனெக்ட் பண்ணுவாங்க. இப்ப எடுத்தடுப்புக்கு இந்த லேபர் மேட்டரை பொறுத்த வரைக்கும் ஏன் எல்லாரும் இப்ப பயப்படுறாங்கன்னா அது சென்சிபிளான மேட்டர் ப்ரோ. இப்ப ஏன் சேதனை அடிச்சு பாருன்னு வந்தாரு நினைக்கிறீங்க? இப்ப சேதனை வந்து நேரம் போகாம வந்து இப்போ அந்த மைக்ல ரிட்டர்ன் பேசணும்னு நினைக்கிறீங்களா? கிடையாது, அது சென்சிபிளான மேட்ரு. அங்க அருண் என்ன பண்ணாரு உங்களுக்கு நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெரியும். அருண் வந்து நான் கரெக்டா தான் பேசினேன், சேதன் அந்த விஷயத்தை ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு, நான் தப்பா எதுவுமே பேசலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சேதனை ரிஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்றாங்க. அதனால மட்டுமே அவர் பிச்சு பிடிக்கும் மைக்ல வந்து எப்பா ஏன்பா புலம்பிட்டு இருக்க, அப்படி இல்லப்பா இப்படி இல்லப்பான்னு சொல்லி தனக்கான கருத்தை வந்து ரெண்டாவது பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் காரணம். சோ உங்களுக்கு புரியுதா? அவர் வீட்டுக்குள்ள இருக்க ஆளை மட்டுமே எதிர்க்கல, வெளியே இருக்க ஹோஸ்ட முதல்ல எதிர்த்து தான் இருக்காரு. ஓகேவா? இப்போ நான் என்ன கேக்குறேன், இப்ப சேதனை கேக்குறாரு ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னா அதுக்கு உங்ககிட்ட ஒரு ஆன்சர் இருக்கும், இதனால சொல்லக்கூடாது சார், இப்படி சொன்னா சரியில்லை சார்னு சொல்லி கரெக்டான ஆன்சர் கொடுத்தா பரவாயில்ல. எடுத்தெடுப்புக்கு ஒரு வீடு ஒரு வீடுன்னு கனெக்ட் பண்ணக்கூடாது. அப்படி நீங்க ஒரு வீடு நான் இதை சொந்த வீடா நினைக்கிறீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க யாரையும் நீங்க கிண்டல் பண்ணக்கூடாது. நான் கேட்கற கரெக்ட் தானே ப்ரோ? இவங்க வந்து இப்ப எடுத்தெடுப்பு நம்ம அருண் பிரசாத் சொன்னதுன்னா, இது என்னோட வீடுப்பா, என் சொந்த வீடு, நான் சொந்த வீடு மாதிரி நினைக்கிறேன். இப்போ ஒரு வீட்டுல அம்மா அப்பா ரெண்டு பேர் இருப்பாங்க, அந்த அம்மா அப்பா பிரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடு கூட கனெக்ட் பண்றீங்களா ப்ரோ? அப்ப நான் சேதன் அங்க ஒரு பாயிண்ட் கேட்டாங்கல்ல, வீடு நினைக்கிறீங்களா, அப்ப வீட்டுக்குள்ள இருக்க மெம்பர் கூட ஏன் சண்டை போடுறீங்கன்னு கேட்டாங்க தீபக் கனெக்ட் பண்ணி. அதான் நாங்களும் கேட்கிறோம், வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே என்னோட சொந்தக்காரன், என்னோட அண்ணன் தம்பி மாதிரி தான் நான் பாக்குறேன். நீங்க இந்த ஒன்னவர் எபிசோட கூட சொல்லியிருக்கீங்க. அப்படி சொல்லும் போது ஏன் அந்த வீட்டுக்குள்ள இருக்க முத்துக்குமரனை பத்தி மார்க் பண்றீங்க? ஏன் வீட்டுக்குள்ள இருக்க முத்துக்குமரனை பத்தி பாப்பா பாப்பான்னு சொல்றீங்க? ஏன் சொல்றீங்க? ஏன் அந்த வீட்டுக்குள்ள இருக்க நம்ம அவர் பேர் என்ன தீபக் அவர்கள் நார்மலா அவங்ககிட்ட எப்பவுமே ஜாலியா பேசுற மாதிரி கிண்டலா தானே ட்விஸ்டர்னு சொன்னாரு, கிண்டலா தானே வாங்க லேபர்னு சொன்னாரு. அதை நீங்க கிண்டலா எடுத்துருக்கலாம்ல. ஒரு வீட்டுக்குள்ள ஃபன் இருக்க தானே ப்ரோ செய்யும், அதெல்லாம் நீங்க ஜாலியா எடுத்துருக்கலாம்ல. ஏன் அதெல்லாம் நீங்க ஜாலியா எடுக்காம அந்த ஒரு பாயிண்ட் உங்களுக்கான மைலேஜை யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு அதுல அந்த, ஏன்னா அது சென்சிபிளான மேட்டர் ப்ரோ, திரும்பியும் சொல்றேன், அது சென்சிபிளான மேட்ரு. இப்ப இந்த இடத்துல ஏன் தீபக் அன்னைக்கு பயந்து அழுதாருன்னு நினைக்கிறீங்க? ஏன் தீபக் அழுதாரு? தீபக் அழுதுட்டு ஏன் போய் அருண் கிட்ட போயிட்டு அந்த வேடை யூஸ் பண்ணாதடா, அந்த வேடை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நீ அமுக்கிட்டே அந்த ப்ரெஷர் பண்ண, நீ அந்த வேடை ப்ரெஷர் பண்ணிட்டே இருந்தா அது வித்தியாசமா போகும்டா, வெளியே தப்பா போகும்டா, நம்மளோட லைஃப் காலியாயிரும்டான்னு சொல்லிட்டு இதே வார்த்தைகளை யூஸ் பண்ணி அந்த இடத்துல தீபக் எழுதிருப்பாரு. ஏன்? ஏன்னா அது சென்சிபிளான மேட்ரு. இந்த வீட்டுல நிறைய பேர் அந்த பாயிண்ட் தான் நேத்து எடுத்து பேசியிருப்பாங்க. இவர் ஏதாவது ஒரு பாயிண்ட புடிச்சு வச்சுட்டு அந்த பாயிண்ட புடிச்சு அழுத்தி பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க, கவனிச்சீங்களா? இந்த வீட்டுல ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அந்த சம்பவத்துல ஏதாவது ஒரு பாயிண்ட் பிடிச்சி அந்த பாயிண்ட வெளி உலகத்து கூட, அதாவது வீட்டுக்குள்ள இருக்க அந்த கேம் ஷோ விட்டு வெளி உலகத்துல ஏதாவது ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணி பேசுறாரு சார், அங்க கனெக்ட் பண்ணி ப்ரெஷர் பண்ணி பேசுறதுனால வீட்டுக்குள்ள இருக்கிற எங்களால அந்த இடத்த ப்ரெஷர் பண்ணி பேச முடியல. ஏன்னா அந்த இடத்த ப்ரெஷர் பண்ணி பேசினா நீங்க ஒண்ணு அந்த இடத்த அவமதிக்கிற மாதிரி இருக்கும், இல்ல அந்த இடத்த ரொம்ப இறக்கி பேசுற மாதிரி இருக்கும், இல்ல அந்த இடத்த நீங்க ஆப்போசிட் பண்ணி பேசுற மாதிரி இருக்கும். சோ நீங்க டைரக்டா வெளி உலகத்தோட இவர் கனெக்ட் பண்றாரா, நீங்க டைரக்டா வெளி உலகத்தை ஆப்போசிட் பண்றீங்கன்னு மாறிடும். புரிஞ்சா? அதை தான் அவர் யூஸ் பண்றாரு. அருணுக்கான ஸ்ட்ராட்டஜி அதான். அவர் எடுத்த எடுப்புல எதனால வெளியே கனெக்ட் பண்ணி வெளி உலகத்துக்காண்டி நான் உள்ள போராடுறேன் அப்படின்னு கனெக்ட் பண்ணிடுறாரு. சோ உள்ள உள்ள யாராலையும் பேச முடியல. அதுக்கு தான் சேதனை ஏன்பா வீட்டுக்குள்ள பேசக்கூடாது? இப்போ அந்த நீங்க என்ன எடுத்துட்டு வந்தீங்க, லேபர்ஸ் அப்படிங்கிறது பேசக்கூடாது, லேபர்ஸ் நீங்க பிரிச்சு பார்க்காதீங்க, லேபர்ஸ் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா நீங்க எடுத்துட்டு வரீங்களா, அத இந்த வீட்டுக்குள்ள நீங்களே சொன்னீங்க பேசக்கூடாது, அதை எடுத்துட்டு வராதீங்க, அந்த மாதிரி வார்த்தைகளை இந்த வீட்டுக்குள்ள யூஸ் பண்ணக்கூடாது நீங்க சொல்லும் போது சேதன் என்ன கேட்டாங்க, ஏன் யூஸ் பண்ணக்கூடாது, இந்த வீட்டுக்குள்ள நீங்க வேலை தானே பார்க்க வந்திருக்கீங்க. இப்ப சொல்ல போனா சேதனை என்ன இன்டைரக்டா சொல்ல வந்தாங்கன்னா, அப்ப சேதனை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹோஸ்டா இல்லாம ஒரு கண்டஸ்டன்ஸா இருந்தா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சேதனை அங்க சொல்ல வந்தது எனக்கு தெரிஞ்சு, நீங்களும் இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு லேபர் மாதிரி தான் வந்திருக்கீங்க, சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் அந்த வீட்டுக்குள்ள வேலை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது எனக்கு தெரிஞ்சு விஜய் விஷால் கூட வீட்டுக்குள்ள சொல்லியிருக்காரு ஒரு தடவை. ஆமா, அந்த பிரச்சனைக்கு அப்புறம் சொன்னாரு, நம்மளுமே சம்பளம் வாங்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள வேலை தான் பார்க்க வந்திருக்கோம், நீங்களும் வேலை தான் பாக்குறீங்க, டெய்லி கண்டென்ட் கொடுக்கறது உங்களுக்கான வேலைகள். அப்படி இருக்கும்போது ஏன் அந்த பாயிண்டை யூஸ் பண்ணக்கூடாது?
உங்களுக்கு புரியுதா? ஏன் அந்த பாயிண்ட் யூஸ் பண்ணக்கூடாது? ஏன் அந்த பாயிண்ட வந்து வேணும்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணி சென்சிபிளா மாத்துறீங்க? அப்போ நீங்க பக்காவா அதை மைலேஜ் தேட ட்ரை பண்றீங்க. இதெல்லாம் மொத்தமா புரிய வைக்கிறதுக்கு நேத்து நைட்டு சேதனை ட்ரை பண்ணாங்க. பட் அது சக்சஸ் ஆகலன்னு தான் கணக்கு. ஓகேவா? சக்சஸ் ஆகல. சேதன் வந்து ஹோஸ்டிங் முடிச்சுட்டு போறாங்க. முடிச்சுட்டு போனவர் என்ன பண்றாரு, கிச்சன்ல போய் உட்காந்து ஃபீல் பண்றாரு. ஓகேவா? ஃபீல் பண்றாரு, நான் போயிடுறேன், என்னால முடியல, அவ்வளவுதான் என்னால முடியும், இதுக்கு மேல என்னால முடியாது, இதுக்கு மேல என்னால கண்டென்ட் கொடுக்க முடியாது, இது ரொம்ப தப்பா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொல்லிட்டு நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டே இருக்காரு. அப்ப நமக்கே ஒரு சில இடங்கள்ல கஷ்டமா இருந்துச்சு. ஐயோ பாவம் அந்த மனுஷன் அவரவரே அவர் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறாரு, ஒரு கண்டென்ட் அவரே கொடுக்குறாரு, அந்த கண்டென்ட் ரொம்ப தப்பா போட்டு அந்த கண்டென்ட் விட்டு எப்படி தப்பிக்கன்னு தெரியாம நான் போயிடுறேன் போயிடுறேன்னு சொல்றது சரியில்லையே, சரி என்ன பண்ண பாவம் அந்த மனுஷன் அப்படிதான் இருக்காருன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருந்தா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சேதனை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. சேதனை பத்தி என்ன சொல்றாரு தெரியுமா? சேதனை இந்த வீட்டுக்குள்ள அந்த லேபர் பாயிண்ட யூஸ் பண்ணக்கூடாது, லேபருங்க பாயிண்ட ஏன் எடுத்துட்டு வரீங்க, லேபருங்கிறது தப்பான வார்த்தையான்னு சொல்லிட்டு சேதனை என்ன கேக்குறாங்க. நானும் அதே தானே சொன்னேன், லேபர் அப்படிங்கிற தப்பான வார்த்தை இல்ல, இந்த வீட்டுக்கு அது தேவையில்லைன்னு தானே சொன்னேன். நான் சொன்னதுக்கு அவங்க சொன்னதுக்கு என்ன டிஃபரெண்ட்? சேதனை வந்து அந்த விஷயத்தை இப்படி ஒரு மாதிரி வித்தியாசமா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு கை செய்ய கவனிச்சிருக்கான், எப்படி எப்படி சொல்றான். ஓகேவா? அவன் என்ன சொல்ல வரானா, ட்விஸ்ட் பண்றாங்க சேதனைன்னு சொல்லி சொல்ல வந்தான். அதுக்கப்புறம் தான் சேதனை வந்து மைக்க பிடிச்சு அங்கிருந்து வந்தாங்க. நீங்க வேணா அந்த எபிசோட் போய் பாருங்களேன். அவன் விஜய் விஷால்ட்ட பேசிட்டு இப்படி சொல்லுவான், சேதனை தான் அதை வித்தியாசமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவான். ஓகேவா? அப்படி சொல்லும் போதுதான் கரெக்டா ஒரு 10 செகண்ட்லயே ஒரு 30 செகண்ட்லயே சேதனை அங்கிருந்து மைக்க பிடிச்சு வந்துட்டாரு. எப்பா அருண் உனக்கு என்னப்பா பிரச்சனை, ஏன்பா போட்டு புலம்பிட்டு இருக்கேன்னு சொல்லி வந்துட்டாரு. இப்ப அந்த இடத்துல சேதனை வந்தது ரெண்டு காரணம். ஓகேவா? ஒண்ணு, அந்த இடத்துல நம்ம அருண் வந்து ரொம்ப லோ ஆயிட்டான். அந்த பாயிண்ட் நம்ம தான் தப்பாயிட்டோமோ நம்ம தான் தப்பாயிட்டோமோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சு ரொம்ப லோவாயி ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சான். சரி ஓகே, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம்னு சொல்லிட்டு தான் வந்தாரு. அதுக்கு அடுத்தது என்னன்னா, அந்த பாயிண்ட் வந்து சேதனுக்கு நேரம் திருப்பி விட ஆரம்பிச்சாரு நம்ம அருண் பிரசாத். அதுக்கு டிஃபெண்ட் பண்ணுங்கிறதுக்காண்டி மட்டுமே உள்ள வந்து அந்த பாயிண்ட் கிளியரிட்டி கொடு, அந்த பாயிண்ட்க்கு வந்து கிளாரிட்டி கொடுக்க ட்ரை பண்ணார். பட் அந்த விஷயம் கிளாரிட்டி ஆச்சான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. அருணுக்கு கடைசி வரைக்கும் புரியவே இல்லை. அருணுக்கு புரியுது, எனக்கு தெரிஞ்சு அருணுக்கு புரியுது. ஆனா அவர் அவருக்கான பாயிண்ட் விட்டு இறங்கி வர மாட்டேங்கிறாரு. அவர் அவருக்கான பாயிண்ட்ல ரொம்ப ஸ்டெபிளா நின்னுட்டு இருக்காரு. ஏன்னா அந்த பாயிண்ட் விட்டு இறங்கி வந்துட்டு அவருக்கான தப்புகள் வெளியே தெரிஞ்சிடும். அதனால அந்த பாயிண்ட் விட்டு இறங்கி வராம நான் என்னோட பாயிண்ட்ல தான் இருப்பேன், அதுதான் என்னோட பாயிண்ட், நான் இந்த இடத்த விட்டு இறங்கி வர மாட்டேன்னு சொல்லிட்டு அதே இடத்துல பக்காவா ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதுதான் எனக்கு தெரிஞ்சு தப்பா ஃபீல் ஆகுது. ஏன் தப்பா ஃபீல் ஆகுதுன்னா, ஒரு தப்புன்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்றாங்க, இல்ல வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் சொல்றாங்க. அப்போ அதை பத்தி யோசிச்சா பாக்கலாம்ல. இப்ப வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேரு சொல்ற விஷயங்கள் என்ன, வீட்டுக்குள்ள வர்ற சின்ன சின்ன டாபிக் கூட வெளி உலகத்தோட கனெக்ட் பண்ணி ஏதாவது ஒண்ணு பேசிடுறாரு, எங்களால பேச முடியல, அவர் பிடிச்ச முயலுக்கு 3 கால் நிக்கிறாரு, அதுக்கு போய் ஆப்போசிட் பண்ணி பேச முடியலன்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் ஃபீல் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இவர் கொஞ்சம் அதை கன்சிடர் பண்ணலாம்ல. ஓகே, நம்ம ஏதோ ஒரு இடத்துல இந்த ஷோக்காண்டி உழைப்பு போடுறோம், அந்த உழைப்பு ரொம்ப அதிகமா போறதுனால வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேரால பேச முடியாம ரொம்ப சென்சிபிளான பாயிண்டா மாறிட்டு இருக்கு. சோ நம்ம அதை கொஞ்சம் அட்ரஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏன் அவர் அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறாரு? இப்ப எனக்கு அதுதான். இப்ப எனக்கு என்ன கவலைன்னா, நான் கூட நீங்க கவனிச்சிருப்பீங்க, லாஸ்ட் வீக் வந்து 2-3 நாள் அடியே நடிச்சாங்க. கடைசி நாட்கள் என்ன சொன்னேன், இவர் இல்லைன்னா கண்டென்ட் இல்ல நானே ஓப்பனா சொல்லியிருப்பேன். ஏன்னா அதுதான் உண்மை. அருண் பிரசாத் அப்படி ஒரு நபர் வீட்டுக்குள்ள இல்லைன்னா கண்டென்ட் இருந்திருக்காது. முத்துக்குமார் எல்லாம் கண்டென்ட் கொடுத்திருப்பாரு, ஆனா இந்த அளவுக்கு ஒரு வெடிக்கிற ஒரு பிரச்சனை கண்டென்ட் வந்திருக்குமான்னு கேட்டா வாய்ப்புகள் கிடையாது. சோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறீங்க, ஆனா ரொம்ப சென்சிபிள் எடுத்துக்கிட்டு 24 இந்த சென்சிபிள் மேட்டர்லயே சர்வே ஆகணும்னு நினைக்கிறதா தப்புன்னு நான் நினைக்கிறேன். இப்ப அதை தான் ஒரு மைலேஜா யூஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் நேத்து சேதனை உடைக்க ட்ரை பண்றாரு. மொத்தத்துல எல்லாமே ட்ரை தான் பண்ணப்படுறதை தவிர எதுவுமே உடையல. இன்னுமே அவர் அவரோட பாயிண்ட்ல தான் இருக்காரு, சேதனை தனக்கான பாயிண்ட்ல இருக்காரு. மொத்தத்துல இந்த பாயிண்ட் டிஃபரெண்டா போயிட்டு இருக்கு. இதுல சேதனை ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, கவனிச்சிங்களா? சேதனை நேத்துக்கான எபிசோட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அந்த அந்த டாபிக் பத்தி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, இப்பவே பேசிருங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை, இப்பவே என்கிட்ட நேர்ல பேசிருங்க, எல்லாம் எதுனால இங்கேயே பேசிருங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எதுக்கு சொல்லுவாங்கன்னா, இவன் நிறைய இடங்கள்ல சேதனை பத்தி பின்னாடி பேசிருக்கான், ஓகேவா? அந்த பாயிண்ட குத்தி காட்டுறதுக்காகவே சேதனை நேக்கா அந்த பாயிண்ட் அங்க ரிஜிஸ்டர் பண்றாரு. எதனாலும் இங்கேயே பேசுறீங்க, ஓகேவா, எதனாலும் இப்பவே இங்கேயே பேசுறீங்க, ஒன்னும் பிரச்சனைன்னு சொல்லி சொல்றாரு. அது வந்து அதுக்குதான் சொல்றாங்களா. மொத்தத்துல சொல்ல போனா எல்லாரோட வெறுப்புகளை சம்பாதிச்சிட்டு இருக்காரு. மேபி அவர் அது இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்றாரு என்னமோ எனக்கு தெரியல. பட் என்ன பொறுத்தவரைக்கும் இது ஸ்ட்ராட்டஜி கிடையாது. இது வந்து அவருக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வாங்கி கொடுக்க போதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அப்படிதான் போகுது போறோம், எனக்கு ஒன்றும் புரியல போறேன். ஏன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், என்னோட ஸ்டாண்ட் தான் நிப்பேன்னா அது என்ன எனக்கு புரியல. சோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.